ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இது பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து இதற்குள்ள நம்ம விடுறோங்க. இதாங்க ஜன்னல். இங்கே ஜன்னல் இங்கே தான் மாட்ட போகிறோம். ஆனால் செட் ஆகுமான்னு தெரியலைங்க ஜன்னலில். பார்க்கலாம் எப்படின்னு பார்க்கலாம். இது இங்கே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிம்பிளாக தாங்க இருக்கு. ஏன்னா வந்து நம்ம வந்து ஒன்றும் இல்லை, ஜன்னல் கம்பி இருக்கு, பாக்கி இருக்காது. அடுத்தது வந்து இது எப்படி சாரி போடுற மாதிரி. ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்த்தீங்கன்னா கொசுவலை கொடுத்துருக்காங்க. இப்போ அவன் தூங்கிட்டு இருக்கான், படுத்துட்டு இருக்கான் பாருங்க. இருங்க, அப்படியே மெதுவாக அப்படி உள்ள கொஞ்சம் ஃபிட் பண்ணிட்டோம். நல்லா தான் இருக்கு. ஆனால் இன்னும் கொஞ்சம் டைட் பண்ணணும். ஏன்னா வந்து ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன விளாகுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். ஆன்லைன்ல வந்து நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன் இவனுக்காக. ஏன்னா வந்து தொட்டில் தான். தொட்டில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் வந்து இங்க அந்த வால்ல போட்டு தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அது வந்து சரியா வந்து கம்ஃபர்டபுளா இல்லை அவனுக்கு. ஏன்னா வந்து செவுரு ஃபுல்லா க்ளோஸா இருக்கா, அதான் தொட்டில் ஆட்ட முடியல. அதனால வந்து நம்ம ஆன்லைன்ல வந்து நம்ம ஜன்னல்ல வந்து ஃபிட் பண்ற மாதிரி ஃபிட் பண்ணிட்டு இந்த இடத்துல வந்து ஹோல்ஸ் இங்க வர மாதிரி கொஞ்சம் சென்டர்ல இருக்கிற மாதிரி அதுதான் ஒரு விளாக் எடுக்க போறேன். இவன் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து அதில் படுக்க போறான். எப்படி அலப்பறை பண்றான்னு தெரியல. பாருங்க, இப்ப கீழே வந்து படுக்க வச்சா படுக்கவே மாட்டேங்கிறான். கத்திக்கிட்டே இருக்கான், விளையாண்டுட்டே இருக்கான். கீழே அவன் தொட்டில் ஆட்டினாதான் அவன் தூங்குறாங்க. அதனால வந்து இன்னைக்கு ஃபுல்லா வந்து இந்த பாக்ஸ் இந்த தொட்டில வந்து இது வந்து வாங்கியிருக்கோம். இதை வந்து நான் உங்களுக்கு அன்பாக்சிங்கா உங்களுக்கு காட்ட போறேன். ஓப்பன் பண்ணி உள்ள எப்படி இருக்குன்னு தெரியல, வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஈஸியாக வந்திருக்கு.
கொஞ்சம் க்ளோஸ் வா. ஐயோ, ஆனா செட் ஆகுமான்னு தெரியலைங்க ஜன்னல்ல. பார்க்கலாம் எப்படின்னு பார்க்கலாம். இது இங்க பாருங்க, இதாங்க. இது வந்து ஜன்னல்ல வந்து இப்படி மாட்டுற மாதிரி இருக்கும். ஜன்னல்ல மாதிரி இங்க வந்து நம்ம வந்து ஊக்கு போட்டு கீழே சேரி வர மாதிரி. நீங்க பாருங்க, வீடியோல பாருங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் வந்திருக்கு. ஸ்ப்ரிங்கும் கொடுத்துருக்காங்க. ஆமாங்க, இது காலைல போட்டுருவ. இங்க பாருங்க சாரிங்க.
பஞ்சு மிட்டாய்
ஆமா, இது அப்புறம் வந்து இந்த இது இது தொட்டில வந்து இப்படி இப்படி வரும்னு நினைக்கிறேன். இப்படியா?
லென்த்தா வரும்.
ஓ, லென்த்தா வருமா? சரி, ஓகே. நான் ஃபிட் பண்ணும்போது உங்க வீடியோ காட்டுறேன் பாருங்க. இதாங்க ஜன்னல். இங்க ஜன்னல் இங்க தான் மாட்ட போறோம். பாருங்க, இதான் இப்படிதான் மாட்ட போறோம்.
வேண்டாம்.
ஆனா எப்படி இருக்குன்னு தெரியலைங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சிம்பிளா தான் இருக்கு. ஏன்னா வந்து நம்ம வந்து ஒண்ணும் இல்லை, ஜன்னல் கம்பி இருக்கு பாருங்க. அப்படியே தூக்கி வச்சா அப்படி போதும். இங்க இருங்க. ஆமாங்க. ஆனா என்ன கொஞ்சம் கேர்ஃபுல்லான்னு தெரியல. ஏன்னா வந்து இது பாருங்க, இந்த இது இருக்கு பாருங்க, லைட்டா வந்து கொஞ்சம் தட்டி விடணுங்க. அப்பதான் வந்து இந்த கிரிப் வந்து நல்லா கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஆமா, இங்க பாருங்க. ஓகே, ரொம்ப ஸ்ட்ராங். இந்த இது வந்து இதற்குள்ள நம்ம விடுறோங்க. ஆமா, இங்க பாருங்க, உள்ள அப்படி வச்சு. ஆமா, இங்க பாருங்க. இப்ப இது இது ஒரு நிமிஷம் ஸ்டார்ட் நீங்க குடு. இங்க பாரு.
தள்ளிக்குடி மெரிஜன். இரு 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 இரு, மாட்டி வாங்கி தரேன். இரு இருடா இருடா. கை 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 கை. இரு இரு. நீங்க மாட்டி முடிச்சதுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இரு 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 தர இரு இரு இருடா இருடா. ஓகே, இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா. ஏ மாத்தி மாத்தி போட்டுட்டேன்டி. ச்சே. ஓகே, இங்க பாருங்க. நம்ம நல்லா நல்லா டைட் பண்ணிக்கணும் மக்கி. ஓகே, அவ்வளவுதான் மக்கி. இப்ப இரு இரு இரு. இப்ப மாட்டியாச்சுங்க. இப்ப நம்ம ஜன்னல் இப்ப ஏ பக்கி சூப்பர். நாம இங்க பாரு ஃப்ரெண்ட்ஸ், மாட்டி இருக்கோம். ஆனா வந்து மாட்டினாதான் தெரியும். வெயிட் தாங்குங்க. ஓகே, மாட்டிருக்காது. அடுத்தது வந்து இது எப்படி, இது எப்படி சாரி போடுற மாதிரி. இங்க பாருங்க ஸ்ப்ரிங்குங்க. இந்தாடி. ஆனா நல்லா கொஞ்சம் நல்லா இது நல்லா இருக்குதுங்க, நல்ல குவாலிட்டி. எப்படி இப்படியா? இது எப்படி? ஃபைனல் ஸ்டேஜ் வந்துட்டோம். எல்லாம் வந்து ஃபிட் பண்ணியாச்சுங்க. டைட் தான் பண்ணணும். சும்மா உங்களுக்கு வந்து எப்படின்னு உங்களுக்கு வந்து ஃபிட் பண்ணிட்டேன். இது கொஞ்சம் டைட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து இங்க பாருங்க, நான் கையில வச்சு கொஞ்சம் ப்ரெஸ் பண்றாங்க, முடியல. இப்ப இதுல இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஸ்ப்ரிங் இருக்கு பாருங்க. நம்ம இது இல்லாம இருந்தாலும் இது நம்ம மாட்டிக்கலாம். ஏன்னா இது நீங்க போட்டீங்கன்னா இங்க இருங்க, இப்ப இந்த இது போட்டீங்கன்னா அவ்வளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து அந்த அந்த குதிக்காது, உங்களுக்கு அந்த ஃபீல், அந்த ஸ்விங் ஆகாது, ஸ்விங்கு. ஆனா இது நீங்க போட்டீங்கன்னா கொஞ்சம் ஸ்விங் ஆகும். இங்க பாருங்க, கொஞ்சம் நல்லா ஸ்விங் நல்லா இதாகும். ஆமா, ஏன்னா இதுதான் பெஸ்ட். இந்த மாதிரி இது போட்டு இந்த ஸ்ப்ரிங் நீங்க வந்து போறனால போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து நீங்க இதே நீங்க போட்டுக்கலாம் நீங்க, சரிங்களா? இதே நீங்க போட்டுக்கலாம் மேல. ஓகே, இப்ப அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த சேரீ நம்ம போட போறோம். இங்க பாருங்க, அவங்களே கொடுத்துருவாங்க சேரீ. இது கொஞ்சம் மெத்தையாட்டு இருக்குதுங்க இந்த சேரீ.
ஆனா எனக்கு கலர் பிடிக்கல, கலர் நல்லா இல்ல.
நீ பார்த்து வாங்குனது தானே, நீ நல்ல கலரா வாங்கிருக்கணும், பிங்க் கலர் போட்டிருக்கணும்.
இது எப்படி? இது எனக்கு போட தெரியாது.
அதே மாதிரிதான்.
அதே மாதிரி தானா?
மேல பிடி, மேல பிடி, அத அப்படியே சுருட்டு, சுருட்டு,
அப்ப இது கொடுத்துருக்காங்க மேலையா? ஓ ஓகே. கொசு வலை கொடுத்துருக்காங்க, கொசு வலை.
சுருட்டு அந்த பக்கம் அந்த பக்கமும் போடு, நேரா போடு.
ஏன் அவன் இருக்கிறான் பாரு பக்கி. ஏ இங்க பாருங்க.
ஆரி பாப்பாரி
ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க. இப்ப போட போறவன இங்க பாருங்க.
சொல்லு.
இப்ப போட்டு இங்க பாருங்க, இங்க பாருங்க. டாடி நீ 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 ஏ
சாப்பிடு சாப்பிடு. ஹாய் ஹாய்.
நல்லா இருக்கு. இங்க பாரு, இங்க பாருங்க. இதாங்க அந்த ஸ்விங் ஆகும் உங்களுக்கு. அப்படியே அவன் டான்ஸ். இங்க பாருங்க. சிக்கு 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 சிக்கு.
போது இறக்கு. இல்ல எதுவுமே நீ டைட் பண்ணல, பாரு, டைட் பண்ணல எதுவும்.
ஜிக்கி ஜிக்கி. சூப்பரா இருக்கு.
இல்ல டைட் பண்ணல, இல்ல எதுவும் இறக்கிற அவனை.
அது தட்ட வேண்டாம், ஒண்ணும் ஆகாது. தட்ட வேண்டாம், தட்டுனா தட்டிக்கோ, தட்ட வேண்டாம்.
தட்ட வேண்டாமா?
ஐயோ நல்லா படுத்துக்கிட்டான் பாருங்க, வாரு.
லைட்டா தட்டுறான்.
டேய் நீ நல்லா படுத்துக்கிட்டான் நீங்க பாருங்க. ஏய் போட்டோ எடுக்க முடியும் தமிழ் இருக்கிறதுக்கு. ஏய் தமிழ் சீக்கிரம் போட்டோ எடு. கொசுவலை கொடுத்துருக்காங்க. இப்ப அவன் தூங்கிட்டு இருக்கான், படுத்துட்டு இருக்கான் பாருங்க. இங்க பாருங்க, அப்படியே மெதுவா அப்படி உள்ள கொண்டு வந்துட்டு இங்க பாருங்க, இங்க பாருங்க, இப்படி மேல மெதுவா பைய கயிறு இப்படி இப்படி பிடிச்சி இழுத்தா ஓகேங்க.
கயிறு கயிறு இழு, கயிறு. அவ்வளவுதான்.
வேற லெவல் போட்டோ. இப்போ நீங்க ஒன்று தூக்குற மாதிரி இருந்தா இங்க ஜிப் இருக்கு பாருங்க, இந்த இடத்துல. இங்க பாருங்க, இங்க ஜிப் இருக்கு. அதை நீங்க வந்து இது பண்ணலாம். நீங்க ஓபன் பண்ணி விட்டு நீங்க அவனை வெளியே எடுத்துக்கலாம் நீங்க. ஆமா ஆமா, கீழே இருக்கு.
கீழே இருந்து ஜிப்பு.
ஆமா ஓகே பையன் போட்டோ, சீக்கிரம் சீக்கிரம் போட்டோ, சீக்கிரம் போட்டோ இது இது போட்டோ. ம்
நம்மகிட்ட ரெண்டு பசங்க.
ஃப்ரெண்ட்ஸ் ஒரு வழியா ஃபிட் பண்ணிட்டோம். நல்லா தான் இருக்கு. ஆனால் இன்னும் கொஞ்சம் டைட் பண்ணணும். ஏன்னா வந்து கொஞ்சம் பயமாக தான் இருக்கு.
நீங்களும் வாங்கி உங்க குழந்தைகளுக்கு ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா தாங்க இருக்கு. அமைதியா படுத்துக்கிறான். ஆமா.
எங்க வீட்டுல தொட்டி கட்டுறதுக்கு இடம் இல்லை, அதனால நாங்க வந்து ஜன்னல்ல ஃபிட் பண்ற மாதிரி வாங்கியிருக்கோம். ஓகே பாய்.
ஓகே பாய்ங்க. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா மீட் பண்றேன்.
பாய் சொல்லிரு, பாய் சொல்லிரு, பாய் பாய் சொல்லிரு,
பாய் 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 சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு. ஜாலியா படுத்திருக்கான் பாருங்க. பாய் பாய் சொல்லு, பாய் பாய் பாய்.
பாய் சொல்லு, பாய்.
சரி, கட் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி.